வணக்கம் நேயர்களே. தமிழ் திராவிடம் இது ரெண்டு தான் நம்ம தமிழ்நாட்டோட மிகப்பெரிய உயிர்ப்பு. இதை பாதுகாக்கிறதுக்கு தான் பல தலைவர்கள் நம்ம நாட்டுக்காக பல விஷயங்களை செஞ்சு இன்னைய வரைக்கும் தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அழிக்க முடியாம அடுத்த மொழி, குறிப்பா ஹிந்தி மொழி தடுமாறுது, உள்ள நுழையாம இருக்குது. இதுக்காக பல தலைவர்கள், அதாவது தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணா வரைக்கும் மிகப்பெரிய தலைவர்கள்லாம் போராட்டமே பண்ணி தங்களுடைய இன்னுயிரெல்லாம் மிகப்பெரிய தந்திருக்கிறாங்க. அதைத்தான் இப்போ நம்ம தமிழ் மக்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியை உள்ள வர விடாம இருக்கிறதுக்கு காரணமே நம்ம தமிழ் மொழியும் பண்பாடும் கலாச்சாரமும் அழிஞ்சிடுங்கிறதான். ஏன்னா அந்த பிஜேபி வந்து ஒண்ணு சமஸ்கிருதம், ரெண்டாவது ஹிந்தி, இதை ரெண்டையும் உள்ள திணிக்கிறதுக்கு தான் மற்ற எல்லா மாநிலத்தையும் முயற்சி பண்ணுது. ஓரளவு அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. இன்னைக்கு பல மாநிலங்களோட தாய்மொழி அழிஞ்சு போச்சு. அது வந்து நம்ம தமிழ்நாட்டையும் உள்ள நிலைக்கணுங்கிறதுக்காக பல விஷயங்களை பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம பிஜேபியை மிக கடுமையா எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்ல, இங்க கொண்டு வந்து மதவெறி RSS தத்துவங்களை வந்து கொண்டாந்து திணிக்குது. அதனாலதான் அதையும் மிக மற்றபடி நமக்கு பாஜகவுக்கும் மோடி அமித்ஷாவுக்கெல்லாம் நமக்கு வாய்க்கா வரப்பு சண்டையா? அந்தந்த மாநிலத்தோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மொழியையும் தலையிடாம அவங்க பாட்டு அரசியல் வேலை பார்த்தாங்கன்னா யாரும் எந்த வித இதுவும் இல்லை. கொண்டு வந்து திணிக்கிறது, ஹிந்தியை தான் நீ கத்துக்கணுங்கிறது, ஹிந்தியை கொஞ்ச நாள் கத்துக்கிட்டு அப்புறம் சமஸ்கிருதத்தை உள்ள நுழைக்கிறது, தமிழ் மொழிக்கு சும்மா வெறும் 200 கோடி, சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடிக்கு மேல கொடுக்கறது, வளர்ச்சிக்கு செத்து போன மொழி சார் அது. அதை வளர்க்கறதுக்கு இந்த காரணம் என்ன? RSS ஓட தத்துவம், சமஸ்கிருதம் தான் இந்தியாவிலே இருக்கணும். இந்த மாதிரி RSS ஓட தத்துவங்கள், இந்துத்துவாக்களை கொண்டு வந்து உள்ள திணிக்கிறது, அதுதான் நமக்கு மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய கோபம். அதனாலதான் நாம வந்து மிக எல்லா விஷயங்களையும் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைய வரைக்கும் இதை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபியும் சரி, அங்க இருக்கிற அதிமுகவும் சரி, எந்த விதமான முன்னேற்பாடும் செய்யல. அதுதான் நமக்கு மிகப்பெரிய கோபம். இல்லைன்னா நமக்கு அதிமுகவுக்கு நமக்கு என்ன சண்டையா? எம்ஜிஆர் ஆரம்பிச்சா, எம்ஜிஆர் திராவிட பெயர்ல ஆரம்பிச்ச இந்த கட்சி இன்னைக்கு நலிஞ்சு நாசமாய் போயிடுச்சு. ஏன்னா பிஜேபி எல்லா மாநிலத்தையும் போய் அந்தந்த மாநில கட்சிகளை கபாலிகரம் பண்ணி சுவாகா பண்ணிட்டு இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சேதான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. அதனால நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழும் நம்முடைய திராவிடமும் காக்கப்பட வேணும். சில பேர் இங்க இருக்கிறவங்க வந்து பிஜேபியோட பி டீமா இருந்துட்டு எங்களுக்கு தமிழ், எங்களுக்கு வந்து திராவிடம் தேவையில்லைம்பாங்க. திராவிடம்ங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து பிரிஞ்சதுதாங்க திராவிடம். இன்னைக்கு இருக்கிற கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், எல்லாம் இங்கிருந்து பிரிந்து போனவர்கள் தான். அந்தந்த மொழியும் அந்த மாநிலம் எல்லாத்துக்குமே தாய் தமிழ்நாடு தான், தமிழ் மொழி தான். அதனால நாம வந்து அதை காக்கிறதுக்காக தான் நாம போராடிக்கிட்டு இருக்கோம். திராவிடத்தை கொச்சைப்படுத்துபவர்கள் எல்லாம் ஒதுக்கி தள்ளப்படுவார்கள் காலப்போக்குல, அது வேற.
தமிழ்ங்கிறது முதல்ல தான், அதுக்கு அடுத்தது தான் திராவிடம். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இப்படியெல்லாம் சொல்லி நாம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், தமிழுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் தயவு செய்து வாங்க அப்படின்னு போலி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த திராவிடத்தையும் தமிழையும் ஆதரிப்பவர்கள் யாருமே நான் போடுற வீடியோ வந்து மிக பெருசா பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் வியூவர்ஸ் வந்திருக்கு. ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளவு வந்திருக்கு தெரியுமா? வெறும் 75 தாங்க. நான் கேட்கிறேன், அதாவது இந்த ஊடகத்துல இருக்கிற திமுகவினர் மட்டும்தான் ஓரளவு, அதுவும் 25% தான் இருக்கிறாங்க, மற்றபடி யாரும் இல்லை. மற்றபடி இந்தியா கூட்டணியில் இருக்கிற விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸ், யாருமே ஊடகத்துல இல்லைங்க, ஒருத்தர் கூட இல்லை. இன்னைக்கு ஊடகத்தை வந்து கபாலிகரம் பண்ணி ஆக்கிரமிச்சு பண்ணி இன்னைக்கு அவங்களுடைய கருத்துக்களை வந்து வேணும்னே மக்கள்கிட்ட வந்து பொய்களை பரப்பிட்டு இருக்கிறதுல இன்னைக்கு முதல் கோடியா இருக்கிறது வந்து பாஜக, அடுத்து தவெக. இந்த ரெண்டு பேர் தாங்க இன்னைக்கு ஊடகத்துல வந்து மிக பெருசா இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களால என்ன முடியுங்கிறது அடுத்தது. இந்த மாதிரி ஒண்ணு நான் கூட பாக்குறேன், எனக்கு வந்து நீங்க 1 லட்சம் வியூவர்ஸ் பார்த்திருக்கீங்க, அதெல்லாம் சந்தோஷம் தான். ஆனா போறவங்க ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து கொஞ்சம் உத்வேகம் இருக்கும், நிறைய செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, சில ஆப் எல்லாம் வந்து பணம் கொடுத்து நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. பணம் கொடுத்து அது அந்த ஆப்பை நாம ஓப்பன் பண்ண வேண்டியதா இருக்கு. அது வந்துச்சுன்னா இன்னும் மிகப்பெரிய வீடியோக்கள் போடலாம். இப்பெல்லாம் நம்ம கையில இருந்து காசு போட்டு அந்த ஆப்புகள் எல்லாம் பண்ண முடியாது. சில ஆப்புகள்லாம் வந்து சில வீடியோக்களை போடுறதுக்கு குறிப்பிட்ட வீடியோக்கள் மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. அதுக்கு மேலெல்லாம் வீடியோ ஆப்பை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. அதனால பார்க்கிறவர்கள் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் போட்டுறது உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்க என்ன உங்கள்கிட்ட இருந்து நம்ம 1000 100 கொடுங்க நான் கேட்கறாங்க இல்ல, எங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுங்க. உத்வேகம் கொடுத்தாதான் செய்ய முடியும். எத்தனை பேர் இன்னைக்கு ஊடகத்துல இருக்கீங்க? யார் இருக்கா? ஒரு காங்கிரஸ்காரங்க இருக்கீங்களா? இல்ல வேற கட்சிக்காரங்க இருக்கா? சொந்தத்துல இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்களே நீங்க ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைபரோ கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நடுநிலையாளர்களையும் மற்றவங்கள்ட்டையும் நாங்க எப்படிங்க கேட்க முடியும்? ஒரு மாசம் பார்ப்போம், தாக்கு பிடிச்சா பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஏதாவதுன்னா எப்படி சொல்றது, எனக்கு அது சொல்லத்துக்கு தெரியல. உத்வேகம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ரொம்ப சோர்ந்து போகுது. இன்னும் சொல்லப்போனா பிஜேபி காரர்களும் தாவேக்காரர்களும் நம்ம போடுற பல வீடியோக்களை வந்து ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. அதெல்லாம் மீறி நாங்க போட வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் பாத்துக்கணும், பாத்துக்கிட்டு தான் செய்யணும். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு லட்சத்துக்கு மேல தாண்டிடுச்சு என்னோட வியூவர்ஸ் எல்லாம் பார்த்து. ஆனா சப்ஸ்கிரைபர் வெறும் 75 தான் இருக்குது. அதுவும் இல்லாம லைக்ஸ் பாத்தீங்கன்னா இன்னும் படு கேவலமா இருக்குது. லைக் வந்து எனக்கு மொத்தமாவே 200-300 லைக்ஸ்க்கு மேல இன்னும் வரல எதுக்குமே. அதனால முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா நான் வந்து இன்னும் 1 மந்த்துக்குள்ள என்னோட யூடியூப் சேனலை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.